வணக்கம், நான் Germany லேருந்து Sivakumar. இன்றைக்கு உங்களை நான் காட்ட போகிறது ஹம்மில் உள்ள பிரசித்தி பெற்ற அஹ், சித்தி விநாயகர் கோயில், அதாவது அஹ், சக்தி வாய்ந்த கோயில். இது பிராங்க்ஃபர்ட்ல இருந்து இருநூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ அந்த கோயிலை உங்களுக்கு காட்ட போகிறோம். அதை தொடர்ந்து ஹம் அம்மன் கோயில் பாருங்க, பார்ப்போம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு உதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயனை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாயன் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் வருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரஹண பவச ர ர ர ர ர ர ர ரிஹண பவச ரி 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 பிண பவ
இந்த கோயில் சின்னன், ஆனால் கொஞ்சம் சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் இணைச்ச எல்லாம் அந்த கோயிலெலாம் நடக்கும். இதுதான் அந்த கோயில். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இருக்குது. கோயில் சின்னதாக இருக்குது, ஆனால் சக்தி வாய்ந்த. இதுதான் அந்த கோயில், கம்பில் அந்த பிள்ளையார் கோயில், ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில். இது மிக பிரசித்தி பெற்ற கோயில். இது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், எந்த குறையும் வராது.
குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் வடிவுடன் சௌவும் உயிரொளி சௌவும் உயரை கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்று என்னும் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனி ஒளியோவும் குண்டலியாம் சிவகுகத்திலும் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின் புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து கண்மணி போன்ற நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த சீராகும் இரு தொடையழகும் இடை முழந்தாடும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண முக முக.
பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் கோயில் சரியான சக்தி வாய்ந்த பிள்ளையார் கோயில். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இதெல்லாம் நிறைவேறும். வந்து பாருங்கள். பிராங்க்ஃபர்ட்டில் இருந்து ஒரு இருநூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இங்கே கோயிலில் காலம் பத்து மணிக்கும் ரெண்டு மணிக்கும் பின்னேரம் ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் பூஜை நடக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன மாதிரி பூஜை செய்யணும், எப்படி நடத்தினோம், இது எங்களுடைய ஸ்ரீலங்காக்கெல்லாம் இந்த கோயில் நடத்தினோம். இது வந்து ஒரு முப்பது வருஷமாக, முப்பது வருஷத்துக்கு மேலேன்னு சொல்லலாம். முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த கோயில் இருக்குது. நீங்கள் இருக்க வந்து பாருங்கள் இந்த கோயிலில். இது வந்து ஹம்மில் இருக்குது.
சுபயோக சுபகர்ம சுபமூர்த்தோதரம் கணபதே நம. ஓம் சிப்ரகணபதே நம. ஓம் நாராயண நம.
கண்ணினை காக்க செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்தி இரு பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கன்னக்கிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க.
தானம் சம்பிரதே சர்வாபீஷ்டசாந்தியர்த்தது சர்வாய
என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிளமுலை மாத்திருவேல் காக்க வடிவேல் இருக்கும்
இப்போ இந்த பிள்ளையார் கோயிலில் வந்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ள பிள்ளையார் பக்கத்தில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்குது. இதுக்குள்ள கல்யாணம் கூட செய்து வைக்கிறது, மணவரை எல்லாமே இருக்குது. இந்த கல்யாணம் செய்கிறார்கள் இங்கே வந்து கல்யாணம் செய்யலாம். எல்லா வசதிகள் சாப்பாடுகள் எல்லாம் செய்து தருவினோம். அதை பூஜை முடிஞ்ச உடனே பிரசாதம் கொடுப்பினோம். பிரசாதம், மத்தியானம் சாப்பாடு எல்லாம் தெரிவினோம். நீங்கள் படியாக சாப்பிடலாம். இந்த இடத்துல தான் கல்யாணம் நடக்கும். இது குமராபுரம் வார இடம். இது மணவரை குங்குமம், இது கும்பங்கள் வச்சிருக்கு. இந்த இடத்துல கல்யாணம் செய்து வைக்கணும்.
பருவேல் காக்க கழைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க.
ஸோ இப்போ நான் கம் பிள்ளையார் கோயில் பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் வந்து கம்மில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில். அந்த கோயில் வந்து பெரிய கோபுரத்தோட இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் பெரிய பூஜைகள் நடக்கும், திருவிழாக்கள் நடக்கும். அங்கே ஐரோப்பாவில இருந்து ஆயிரக்கணக்கான சனம் வரும், அப்படியும் ஒரு லட்சக்கணக்கான சனங்கள் வரும் அந்த திருவிழாக்கு. இப்போ அந்த கோயிலையும் போய் பார்ப்போம் நாங்கள்.
அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால்
இப்போ கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா போட்டில் அந்த ஒவ்வொரு ஒரு சிட்டி எழுதுகிற மாதிரி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஹிந்து டெம்பிள்ன்ட்டு அந்த போட்டிலேயே இங்கே Germany இல் எழுதி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ விரைக்கில். இப்போ நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். போட்டில் நீங்கள் தேட தேவையில்லை, இங்கே போட்டில் போட்டிருக்காங்க Hindu temple.
நாடில் அணையவில் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல்
நெடுஞ்சாலையில் போய்க்கே இந்த எங்களோட கோபுரம் தெரியும். என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் ஹம் காமாட்சி அம்மன் கோயில். இப்போ இது திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கில் ஜனங்கள் வருவீங்கன்னா இங்கே பார்க்கிங் ப்ளஸ் வசதி எல்லாம் இருக்குது. அதான் முன் பக்கம் முன் வாசல் பூசை நடக்குது. இதுதான் கம் கம் அம்மன் கோயில் உள் பக்கம். இப்போ ஒரு கல்யாணபுரம் இங்கே நடக்குது.
பலாட்சிக பேய்கள் தாக்க தாக்க
வந்து முன் பக்கம் இதுதான் அம்மன் இருக்கிறார். இடப்பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் அர்ச்சனை செய்கிறது, அர்ச்சனை டிக்கெட் விற்கிற இடங்கள் இருக்குது. இதெல்லாம் எல்லாம் வாங்குறது விற்கிறது, சால் எல்லா சாமானும் இதில் வாங்கி நீங்கள் சாமிக்கு சாத்தலாம், எல்லாம் இருக்குது. இது உள்ளுக்கு வரைக்குள்ள இடப்பக்கத்தில் இருக்குது.
ஏறி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியுடனே வரும் விட்டாகாரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட. ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீழ்முடி மண்டையும் பாவுடனே பல கலசத்துடன் ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீழ்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையில் குதித்த வஞ்சனை தனையும் செருப்பும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காமுடன் சோறும் போதும் வஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வச்சகர் வந்து வணங்கிட காலத்துதான் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்வே தளரி மதிக்கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு. குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலேறி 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 தணலது ஆக விடு விடு வேலை வெருண்டது ஓட. குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலேறி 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 தணலது ஆக விடு விடு வேலை வெருண்டது ஓட. புலியும் நரியும் புண்டரி நாயும் எலியும் கரடியும் என்னை தொடாதோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒழிக்கும் சுழுக்கும் ஒரு தலை நோயும் பாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கழுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்புத்தரணை பரு அறையாப்பும். எல்லா பிணியும் எந்தனை கண்டால் இல்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும்
இப்போ பார்த்துருப்பீங்க, இதுதான் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில். வந்து இது வந்து ஹம்மில் இருக்குது. பிராங்க்ஃபர்ட்ல இருந்து இருநூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே ஒவ்வொரு ஜூலை ஆகஸ்டில் திருவிழா நடக்கும். ஐரோப்பாவுள்ள இருந்து சனம் வரும். அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சனத்துக்கு மேலே வருவினம். இங்கே பெரிய விசேஷ பூஜைகள் நடக்கும். இது ஒரு பெரிய தேசம். எங்களோட ஊர் மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம். பார்த்துருப்பீங்க, மங்களமாக இருக்குது. நல்லா பூஜைகள் செய்து எல்லாம் தெரிவினம். பூஜை முடிஞ்சோன்னா மத்தியான சாப்பாடு பின்னர் சாப்பாடு எல்லாம் இருக்குது. நீங்கள் திருப்திகரமாக உங்களை பூஜைகள், கல்யாண உறவல் எல்லாம் இங்கே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
சிறை விடுத்தாய் கந்தா குஹனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவே.